Tamil YouTube நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் நற்றிணையில் இரண்டு பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பாடல்களுமே குறிஞ்சி திணை சார்ந்த பாடல்கள் தான். இரண்டையுமே எழுதியவர் கபிலர் அப்படிங்கிற ஒரு புலவர். இந்த கபிலர் பற்றி நம்ம ஏற்கனவே பல பாடல்களுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறோம். ஏன்னா குறிஞ்சி கபிலர் அப்படின்னு அழைக்கப்பட்ட பெரும் புலவர் குறிஞ்சி திணை சார்ந்த பாடல்கள் பாடுவதில் திறமை வாய்ந்தவர். இந்த முதல் பாடல் நம்ம பார்க்க போகிறது பாடல் ஒன்று, முதல் பாடல் தான். இந்த நற்றிணையில் ஒன்றாவது பாடலாக இது அமைந்திருக்கிறது, கபிலரின் பாடல். இதோடைய பின்னணியை சொல்லிட்டு பாடலையும் பொருளையும் நான் சொல்கிறேன். பின்னணி என்னன்னா, தலைவி, தலைவன், தோழி. தோழி என்ன சொல்கிறா? தலைவன் உன்னை பிரிய போகிறான் போல் தோன்றுகிறது. பிரிந்து, அதாவது வெளியூருக்கு எங்காவது செல்ல வேண்டிய வேலை வந்திருக்கும், அதை தோழிக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கும். அதனால அவ சொல்றா தலைவி கிட்ட. அப்பொழுது தலைவி சொல்றா, இல்லை அவன் பிரிய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணத்தை சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. இதில் நான் பாட்டை நான் சொல்கிறேன். நான் நின்ற சொல்லர் நீடுதோறு இனியர் என்றும் என் தோள் பிரிபு அறியலரே, தாமரை தண் தாது ஊதி மீமிசை சாந்தில் தொடுத்த தீம் தேன் போல புரைய மன்ற புரையோர் கேண்மை, நீரின்று அமையா உலகம் போல தம் இன்று அமையா நம் நயந்தருளி, நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உறுபவோ செய்பு அறியலரே. இதான் பாட்டு. பாட்டுடைய பொருளை சொல்கிறேன். நின்ற சொல்லர், அதாவது தலைவி சொல்றா, நின்ற சொல்லர் தலைவனை பற்றி. அவன் வந்து சொன்ன சொல்லுல நிற்கக்கூடியவன், அவன் சொன்ன சொல்ல நிற்பான் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதே போல வாய்மை உடையவன், அதாவது தான் சொன்ன சொல் பிறழ மாட்டான் அப்படின்னு சொல்றா. நின்ற சொல்லர், அப்படிப்பட்டவன் அவன், அவனை பத்தி எனக்கு தெரியும். நீடு தோறு இனியர் அப்படின்னா வெகு காலம் பழகின பிறகு அவளுக்கு தெரிந்திருக்குது. ஏன்னா ஒருவன் இனிமையானவன் அப்படின்னு சொல்றதுக்கோ இனிமையானவர் அப்படின்னு சொல்றதுக்கு அவன் பார்த்த உடனே சொல்ல முடியாது, பழகின பிறகுதான் சொல்ல முடியும். அதுவும் நெடுங்காலம் இனிமை குணம் உடையவனாக அவன் இருந்திருக்கிறான். அதனால அதனால இவள் இந்த பாடலின் தலைவி அவனுடைய மனைவியாக இருக்க வேண்டும். நீடுதோறு இனியர் அப்படிங்கிறா, அதாவது வெகு காலம் பழகுவதற்கு இனிமையானவன் அப்படின்னு சொல்றா. என்றும் என் தோள் பிரிபறியலரே, என்னைக்கும் என்னை விட்டு என்னுடைய தோளை விட்டு பிரிய நினைக்க மாட்டான் அப்படின்னு சொல்றா. என்றும் என் தோள் பிரிவு அறியலரே, அப்படிப்பட்ட பிரிவை நினைத்து பார்க்க மாட்டான், அவன் இதுவரைக்கும் அவ்வாறு பிரிந்து அறியவில்லை அப்படிங்கிறா.
அதுவும் எப்படி, தாமரை தண் தாது ஊதி, தாமரை மலர் இருக்கிறது இல்லையா, அதில் உள்ள குளிர்ச்சி பொருந்திய தேனை ஊதி அருந்தி, தாமரை தண் தாது அதை எடுத்து, மீமிசை அப்படின்னா மலையின் மேலே இருக்கிற சாந்தில் தொடுத்த சந்தன மரம் இருக்குது இல்லையா, அதிலே சென்று தொடுத்த தீம் தேன் போல, தேனடை போல, அதாவது தேன் இறால்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, தேனடை, அந்த தேனடையை சந்தன மரத்தில் கட்டியது போலவாம். தாமரை மலருங்கிறது மிக உயர்ந்த புனிதமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதில் உள்ள தேனை எடுத்து சேகரித்து இந்த தேனியானது சந்தன மரத்திலே இறால் அமைத்து அதிலே கட்டுகின்ற தீம் தேன், அப்படி கிடைத்த தீம் தேன் போல புரைய மன்றோ உயர்ந்தது அப்படிங்கிறார். புரைய மன்ற அப்படின்னு சொல்லிட்டு புரையோர் கேண்மை, அவனுடைய நட்பு அப்படிப்பட்ட உயர்ந்தது அப்படின்னு சொல்றார். நீரின்றி அமையா உலகம் போல, இந்த உலகத்திலே உள்ள உலகம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள், நீர் இல்லாவிட்டால் இந்த உயிர்கள் இருக்காது. அதனால நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்று அமையா நம் நயந்தருளி, அவன் இல்லாம நானும் இருக்க மாட்டேன். அதாவது அவன் நீர் போல, நான் நிலம் போல, இந்த உலகம் போல, இந்த உலகத்து உயிர் போல, அவன் இல்லாம நான் இருக்க மாட்டேன் அப்படின்றது அவனுக்கு தெரியும். தம் இன்று அமையா நம் நயந்தருளி, நம் என்பது என்ன, அவளை குறிக்குது. நறுநுதல் பசத்தல் அஞ்சி அப்படின்னா நறுநுதல்னா வாசனை பொருந்திய நெற்றியை உடைய அந்த தலைவியினுடைய நெற்றியானது பசத்தல் அஞ்சி அப்படின்னா பிரிவு காரணமாக ஏற்படுகிற பசலை நோய், அது நெற்றியில் மெல்லியதாக படர்ந்தாலே படர்ந்து விடுமோ என்று அஞ்சுகிறவன் அவன். பிரிவு துயரத்தால் இவள் வருந்துவாள் அப்படின்னு அஞ்சி சிறுமை உருபோ, சிறுமையான செயலை செய்ய மாட்டான். சிறுமை என்பது இங்கே அவளை பிரிந்து செல்வது அப்படிங்கிறா. சிறுமை உருபவோ செய்பறியலரே, என்னதான் செய்யறதுன்னு தெரியாம அவன் அப்படி செய்து விடுவானா, செய்ய மாட்டான் அப்படின்னு இங்கே தலைவி உரைப்பதாக இந்த பாடல் சொல்லுது. இந்த பாட்டுல இருக்கிற நயத்தை நம்ம பார்க்கலாம். இதுல எப்படி ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற உயர்ந்த ம மனித பண்பை இந்த பாடல் சொல்லுது. அந்த பண்பு தலைவனுக்கு இருப்பதாக அவள் உரைக்கிறாள். எப்படின்னா வாய்மை தவறாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பண்பு. அடுத்தது இனிமையுடைய, பழகுவதற்கு இனிய குணமுடையவராக இரு இருக்க வேண்டும். அதுவும் நெடுநாள் அவ்வாறு இருக்கணும். ஏதோ கொஞ்ச நாள் இனிய குணத்தோட இருந்து திரும்பவும் மோசமான மாறலாம் கூடாது. நீடுதோறு இனியர் அப்படி இருக்கணும் அப்படின்னும். அதோடு கூட அவள் சொல்லுகிற இன்னொரு பண்பு என்னன்னா பிரியக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்றா. என் தோள் பிரிவு அறியலரே அப்படின்னு. இந்த மூன்று குணங்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்றா. அதுல இரண்டு குணங்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய உயர்ந்த மானிட பண்புகளாகும்.
இங்கே அகப்பாடல்களில் கூட சில சமயங்களில் புறம் சார்ந்த நல்ல கருத்துக்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். வெறும் இனிமை, அதாவது இன்பம் மட்டும் பேசுவதில்லை, இவை உயர்ந்த மானிட பண்புகளை பற்றியும் பேசுவது அப்படிங்கிறது குறிக்குது. அடுத்தது தாமரை தன் தாமரை மலரில் உள்ள தேனை எடுத்து சந்தன மரத்திலே கூடு கட்டுவது அப்படின்னா இதில் உள்ள இறைச்சி பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே தலைவனை தாமரைக்கு உவமையாக சொல்றாங்க. அதாவது தலைவன் தாமரை போன்ற உயர்ந்த உடம்புடையவனா, அவனும் இவள் சந்தன மரத்திலே தேன, இவளுடைய குணம் சந்தன மரத்தை போன்றது. அதனால அவனுடைய நட்பு சந்தன மரத்திலே கூடு கட்டிய, அதாவது இந்த தேன் கூடு கட்டியதை போன்றது அப்படின்னு சொல்றா. இந்த இரண்டு தாமரையும் சந்தனமும் சேர்ந்ததை போல அவர்களுடைய நட்பு அப்படின்னு அவள் சொல்லுகிறாள். இங்கே சந்தனம் வெகு காலம் நீண்ட காலம் வாசனை தரக்கூடிய ஒன்று அப்படின்னா வெகு காலம் இனிமை பண்பு உடையவனா அவன் அந்த தலைவன் இருப்பான் என்பது மட்டுமல்ல, வெகு காலம் இவர்களுடைய நட்பு மாறாமல் இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த தலைவி குறிப்பாக உணர்த்துவதாக இந்த பாடல் அமைந்திருக்கு. அதுல நீரின்றி அமையா உலகம் அப்படிங்கிறதும் அதே போன்ற கருத்து. அவன் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை நீருக்கும் இவள் தன்னை உலகத்திற்கும் ஓமிக்கிற, அதாவது இறைச்சி பொருளாக அவள் குறிப்பிடுகிறாள். இங்கே நீரிலே வளர்கின்ற தாமரையும் உலகத்திலே மர மரம், அதாவது நிலத்திலே வளர்கின்ற சந்தன மரமும் இங்கே குறிப்பிடப்படுது மறைமுகமாக. ஆக இந்த கபிலருடைய இந்த பாடல் மிக அழகிய பாடலை நாம் பார்த்தோம். அடுத்து இன்னொரு பாடலை நாம் பார்க்கலாம். இந்த பாடல் குறிஞ்சித்திணை சார்ந்த பதிமூன்றாவது பாடலாக கபிலர் எழுதிய பாடலாக அமைந்திருக்குது. இந்த பாட்டுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டையும் பொருளையும் சொல்கிறேன். திணைப்புனத்திலே திணைக்கதிர் மிக அதிகமாக வளர்ந்திருக்கிறது, அதாவது செழிப்பாக வளர்ந்திருக்கிறது. அதை ஓட்டுவதற்காக தலைவி தலைவியை அவங்க வீட்டார் அனுப்பியிருக்கிறாங்க. அவளும் அது அங்கே வந்திருக்கிறாள். அவளோடு துணையாக அவளுடைய தோழி, அவளுடைய தோழிக்கு அவளுடைய தாய் குறிப்பாக சொல்லி இருக்கிறாள். ஏன்னா தலைவியின் மீது அவளுக்கு ஏதோ ஒரு சின்ன சந்தேகம், அவள் காதல் கொண்டிருப்பாளோ அவரோட அது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால அவளுக்கு தோழியையும் கூட துணைக்கு அனுப்பியிருக்கிறாள். ஆனால் தோழியும் தெரியாம, தோழிக்கு தெரியாமலே இவள் தன்னுடைய தலைவனை சந்தித்து பேசுகிறாள். அதை தோழியிடம் மறைக்கிறாள். அப்போ திணைப்புனத்திலே கிளிகள் வந்து படிந்து அதை அந்த திணையை கவர்கின்றன. அதை அவள் விரட்டவில்லை. அப்பொழுது அதை கூறிய தோழியிடம் அவள் கண்கள் கலங்க அவள் நின்ற கோலத்தை பார்த்து அவளுடைய தோழி கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. இவளுடைய உடலின் வேறுபாட்டை கண்டு அவள் தோழி இவள் அவனோடு சந்தித்து பேசியிருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்கிறாள். வேறுபாடு கண்டு, தலைவியின் வேறுபாடு கண்டு தோழி தலைவி மறைத்தற்கு சொல்லியது அப்படிங்கிற துறை இது. இப்போ பாட்டை நான் சொல்லிட்டு பொருள் சொல்கிறேன். எழாயாகலின் எழில் நலம் தொலைய அழாதிமோ நொதுமலர் தலையே.
ஏனல் காவலர் மாவீழ்த்து பறித்த பகழி அன்ன சேயரி மழைக்கண் நல்ல பெருந்தோளோயே, கொல்லன் எரி பொற்பிதிர்வின் சிறு பலதாய் வேங்கை வீ புகும் ஓங்கு மலைக்கட்சி மயிலறி அறியா மன்னோ பயில் குரல் கவரும் பைம்புற கிளியே. அதுதான் பாட்டு. இந்த பாட்டுல எழாயாகலின் எழில் நலம் தொலைய அப்படின்னு இங்கே பயில் குரல் கவரும் பைம்புற கிளியே அப்படிங்கிறது கடைசி வரியை முதல்ல எடுத்துக்கணும். அதாவது பயில் குரல் அப்படின்னா முதிர்ந்த திணைக்கதிர்களை கவர்ந்து கொண்ட பைம்புற கிளியென வெளியிலே பசுமையான பச்சை நிறம் கொண்ட கிளிகளை நீ எழாயாதலின், நீ எழுந்து வராததனால அந்த கிளிகள் அதை கவர்ந்து கொண்டன. எழாயாதலின் அதாவது இவள் தலைவனோடு பேசிக்கொண்டிருந்த காரணத்தினால் இவள் எழுந்து வரவில்லை. ஆனால் இங்கே என்ன சொல்லுகிறாள் தோழி, நீ எழுந்து வரல, நீ வந்து அதை விரட்டுவதற்காக எந்த முயற்சியும், அதாவது கவன் அப்படிங்கிற கருவி கொண்டு, தட்டை போன்ற கருவியை கொண்டு அந்த கிளியை விரட்டுகிற செயலில் ஈடுபடவில்லை. ஏன்னா அவ கவனக்குறைவாக இருந்து விட்டாள் அப்படின்னு தான் மேலோட்டமாக இந்த தோழி சொல்கிறாள். நீ எழுந்து வராததனால இந்த கிளிகள் அதை கவர்ந்து கொண்டன. எழ் அது நீ என்ன செய், எழ் எழில் நலம் தொலைய அழாதீமோ. சரி, அதுதான் கவர்ந்து போய்விட்டது, அட்லீஸ்ட் அதாவது நீ உன்னுடைய அழகு குறையும்படியாக அழாமலாவது இரு அப்படின்னு சொல்றா. எழில் நலம் தொலைய அழாதீமோ, அழாமலாவது இரு. எதுக்கு அழற? ஏன்னா கிளிகள் எல்லாவற்றையும் கவர்ந்து விட்டது, வீட்டிலே அம்மா கோபிப்பாள் அப்படின்னு சொல்லி அந்த தலைவி அழுவதாக அவள் குறிப்பிடுகிறாள். அழாதீமோ நொதுமலர் தலையே. இங்கே அயலவர்கள் இருக்கிறார்கள். நொதுமலர் என்றால் அயலவர்கள். அவங்க பார்ப்பாங்க உன்னைய. பார்த்தனா என்ன சொல்லுவாங்க, இதை உன்னுடைய தாயிடம் சொல்லி நீ இந்த மாதிரி ஒரு திணைப்புனத்திலே நீ பயிரை காக்கிற வேலையை சரியாக செய்யவில்லை என்று சொல்வார்கள். அப்புறம் நீங்க வர முடியாது அப்படிங்கிற குறிப்பு தோன்ற இங்கே அயலவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு. இங்கே அவள் வர முடியாவிட்டால் அவள் தலைவனை சந்திக்க முடியாது என்பதும் ஒன்று இருக்கிறது. அதனாலேயே அந்த தலைவிக்கு கண்கள் கலங்குகின்றன. ஏனல் காவலர் மாவீழ்த்து பறித்த, இன்னும் தோழி சொல்றா, ஏனல் காவலர் அதாவது இந்த திணைப்புனத்தின் காவலர்கள் இருக்கிறாங்கல்ல, அதை பாதுகாக்கிறவங்க, அவங்க மாவீழ்த்து பறித்த, மா என்பது ஒரு விலங்கு. பொதுவாக இந்த திணைப்புனத்திலே பன்றி போன்ற விலங்குகள், யானை போன்ற ஏதேனும் விலங்குகள் அதை அழிக்க வரும்பொழுது அதை அழிக்க விடாதபடி அவர்கள் அம்பு எய்துவார்கள். அப்படி அம்பு எய்து பறித்த, அது உடல்ல அம்பு பாய்ந்திருக்கும்ல, அதை அப்படியே எடுக்கும் பொழுது அந்த அம்பு எப்படி இருக்கும், அதுல குருதி படிந்து இருக்கும், ரத்தம் படிந்து இருக்கும். அப்படிப்பட்ட பகழி என்ன அந்த அம்பு போல சேயரி மழைக்கண், சிவந்த வரிகளை உடைய குளிர்ந்த கண்களை உடைய பெண்ணே அப்படிங்கிறார். அதாவது செவ்வரியோடைய கண்களை உடைய, மழைக்கண்ணா குளிர்ந்த கண்களை உடைய பெண்ணே அப்படின்னு தலைவியை குறித்து சொல்றார். நல்ல பெருந்தோளோ ஏ, அழகிய தோள்களை உடைய பெண்ணே.
கொல்லன் எரிபொற் பிதிர்வின் சிறு பலதாய், அதாவது கொல்லன் உலைக்களத்தில் இரும்பை அடிக்கிறான் இல்லையா, அப்படி அடிக்கும் பொழுது பொற்சிதறல்கள், அந்த தீ சிதறல்கள் வந்து பொன் போல இருக்கும். அப்படிப்பட்ட சிதறல்கள் போல பலவிதமான காய்களை உடைய, அதாவது காய்கிற பருவமுடைய வேங்கை மலர்கள் உதிர்கின்றனவாம். வேங்கை வீப்புகும் ஓங்கு மலைக்கட்சி, அப்படிப்பட்ட உயர்ந்த மலையிலே உள்ள மயில்கள் இருக்கும் இடம் மலைக்கட்சி என்று இங்கே குறிக்கிறது. மயில்கள் சேர்ந்திருக்கிற அந்த இடத்தில் மயிலறி அறியா மன்னோ, மயில்கள் அறியவில்லை அப்படின்னு நினைத்து இந்த கிளிகள் எல்லாம் அந்த திணைப்புனத்திலே உள்ள கதிர்களை கவர்கின்றன அப்படின்னு அவ சொல்றா. ஆக இதுல மேலோட்டமான ஒன்று தான். இதுல அவள் என்ன சொல்றான்னா, நீ வந்து இந்த கிளிகளை விரட்டலை, எழுந்து வரலை, அதனால அந்த கிளிகள் கவர்ந்து விட்டது, அதுக்காக நீ அழாவது செய்யாம இரு. ஏன்னா நீ அழுதேன்னா அதை பார்த்து உனக்கு இன்னும் தான் இடையூறு ஏற்படும். ஏன்னா இது மற்றவர்கள் அயலவர்கள் இருக்கிற இடம் அப்படின்னு உன்னுடைய கண்கள் சிவந்த கண்கள், நல்ல அழகிய தோள்களுடைய பெண்ணே அப்படின்ட்டு வேங்கை மலர்கள் உதிர்கின்ற இந்த இதில் மயில்கள் அறியவில்லை என்று நினைத்து கிளிகள் அந்த திணைக்கதிர்களை கவர்கின்றன, ஆனால் மயில்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு இந்த பாட்டில் மேலோட்டமான ஒரு கருத்து சொல்லப்படுது. ஆனால் இதில் நயம் என்பது வரிக்கு வரி இருக்குது. எப்படின்னா, இங்கே எழாயாதலின் அப்படின்னு அவ குறிப்பிடும் பொழுது தலைவி தனக்கு அவளை பற்றி தெரியும், அவளுடைய காதலை நான் அறிவேன் அப்படின்னு தோழி உள்ளுர அவளுக்கு எனக்கு தெரியுங்கிறத மறைமுகமாக குறிப்பிடுகிறாள். நீ அவனோடு பேசிக்கொண்டிருந்ததனால் எழவில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு, எழில் நலம் தொலைய அழாதிமோ, அதனால நீ இப்போ அழாத அப்படின்னு சொல்லிட்டு, நொதுமலர் தலைய அயலவர்கள் இருக்கிறனா அலர் தூற்றுவாங்க அப்படிங்கிறதும், ஏனல் காவலர் மாவீழ்த்து பறித்த, அதாவது அந்த அம்பு எப்படி ஒரு விலங்கின் மீது குத்தி வெளியில வந்த அம்பு எப்படி சிவந்திருக்கிறதோ அப்படிப்பட்ட கண்கள் இருக்கின்றது இவளுக்கு. அதிலே அவள் குறிப்பாக சொல்ல வருவது அவளுடைய தலைவனுடைய இதயத்தை துளைத்து அவளுடைய கண்கள் சிவந்து இருக்கின்றதாம். அவனோடு பேசி சிரித்து மகிழ்ந்ததற்கு காரணமாக அவளுடைய கண்கள் நாணத்தில் சிவந்திருக்கின்றன. அதையும் குறிப்பாக தோழி சொல்கிறாள், சேயரி மழைக்கண் அப்படின்னு சொல்றார். இங்கே மழைக்கண் என்று சொல்லுவது அங்கே விலங்கை கொல்லும் பொழுது அது கொடுமையான கண்கள். ஆனால் இங்கே தலைவனுடைய உள்ளத்தில் தைத்து அவனு அவனுக்கு துன்பத்தை உண்டாக்கினாலும் அவை குளிர்ந்த கண்கள் என்று குறிப்பு தோன்ற சொல்லிவிட்டு, இங்கே எரிபொற் பிதிர்வின் சிறு பலதாய் அப்படின்னு சொல்றது. இந்த வேங்கை மலர்கள் உதிர்வது எப்பொழுதுனா அந்த காய்க்கிற பருவத்துல அந்த மலர்கள் உதிர்கின்றதாம். அவளை சமாதானப்படுத்துவதற்காக இந்த வரிகள், அதாவது வேங்கை மலர்கள் காய்க்கிற பருவத்திலே அவை உதிர்வது இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதை போலவே இங்கே மரத்திலே இருக்கிறது அந்த மலர்கள். அதுபோல தாய் வீட்டிலே அந்த பெண் இருக்கும் பொழுது அது இயல்பு. த ஒரு உரிய பருவம் வந்த உடனே, அதாவது காய்க்கிற பருவம் வந்த உடனே அவை அந்த மரத்திலிருந்து உதிர்கின்றன. அதை போல இந்த உரிய பருவத்திலே உன்னுடைய மனம் தாய் வீட்டிலிருந்து இன்னொருவன் மீது நீ மன மனதை இழந்தது என்பது இயல்பான ஒன்றுதான், அதனால் வருத்தப்படாதே என்று உள்ளுற ஒரு உள்ளுரை குறிப்பாக அவள் சொல்லுகிறாள். இன்னொன்று, ஓங்கு மலை கட்சி, இந்த மலையிலே உள்ள மயில்கள் அறியாதென்று அந்த கிளிகள் தினைக்கதிரை கவர்வதைப் போல நீ, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், உங்களோட காதல் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதென்று நினைத்து கொண்டு நீ அவனோடு பழகி கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிற குறிப்பு தோன்ற அவள் இந்த பாடல், ஒரே பாடலிலே இரண்டு பொருட்கள். இதுதான் அகப்பாடல்களிலே சங்க இலக்கியத்திலே உள்ள நயம் என்று சொல்ல வேண்டும். நாம் இரண்டு பாடல்களை, கபிலருடைய அழகிய பாடல்களை பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.